அவன் நூறு கேள்வி கேட்டான் இவரை, நீ யாரா என்ன கேட்கறதுக்கு? நான் இல்லை, நான் யாருன்னு சொல்லணுமா இல்லையா?
ம்
உன்னின் மண்ணினுக்கு என் உடல் பாரம் என்று, உன் நாட்டுக்காரன் இல்லடானா, எனக்கு நீதி வழங்க நீ யார் என்று ராமனை பார்த்து வாலி கேட்டான். அதுக்கெல்லாம் அவர் பதில் சொல்லலை. அதனால் இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் ஒன்று சொன்னாங்க, பிறன்மனை நயத்தல் ரொம்ப கேடு இல்லையா
ஆமாம், வள்ளுவர் சொல்லு.
சார்? காமம்ங்கிறது மனுஷனுக்கு இயற்கை. அந்த காமத்தை வென்றவர்கள் யாருமே கிடையாது. ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு கதை சொல்கிறார். சாமியார்லாம் இருக்கான் ஒரு இடத்துல, எல்லாமே சாமியார் தான், அதான் முற்றும் துறந்த முனிவர். இவனு என்ன செய்கிறான்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாள் தலைமை குருக்கிட்ட போய் கேட்குறான், நாங்களே கூட்டிக்கணும், நாங்களே தண்ணி தெளிக்கணும், நாங்களே சமைச்சுக்கணுன்னா கஷ்டமாக இருக்கே, சும்மா ஒரு கிழவி வயசானதை ஒரு வேலை பார்க்கறதுக்கு வைக்கக்கூடாதான்னு கேட்குறான். அதெல்லாம் ஒன்றும் வேணாப்பா, நீங்களே உங்கள் வேலையை பார்த்துங்கன்ட்டார் அவர். அவனும் அதை சும்மா சும்மா கேட்டுக்கிட்டே இருந்தான். அப்போ அவர் என்ன பண்ணார், ஒரு நாள் நல்லா உப்பு நிறையா போட்டு ஆகாரத்தை கொடுத்து கொண்டு உள்ளார படுக்க வச்சு கதவை வெளில பூட்டிட்டார். தண்ணி தாகம் தாங்கலை, கதவை இழுத்து இழுத்து பார்க்குறானுவோ திறக்க முடியல, ஏன்னா நம்மளை போட்டு பூட்டிட்டு போயிட்டான் அந்த சாமி, நமக்கு தாகம் தாங்கலையே அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணான். அப்புறம் பார்த்தா ஒருத்தன் கண்டுபிடிச்சான் ஒரு இடத்த. காலையில் சாணி கரைச்சி போடுறதுக்காக சாணி இது ஊற வச்சு வச்சுருக்கான். அந்த ஒருத்தனுக்கு தாகம் தாங்காமல் என்ன பண்ணான், அந்த சாணி தண்ணியை மேலால் கொஞ்சம் அள்ளி குடிச்சிட்டு வந்துட்டான். அடுத்தவன் பார்த்தான், அதையே இன்னொரு கை குடிச்சிட்டு வந்துட்டான். காலைல பார்த்தா சாணி தண்ணியே இல்லை. காலைல சாமியார், தலைமை சாமியார் வந்தார், குரு, என்ன நீ பாட்டுக்கு பூட்டிட்டு போயிட்டையா அப்படின்னு சொன்னான். அவன் ஆமாம், சாணி கரைச்சி வச்சிருந்த தண்ணியை காணுமே, எங்கன்னா குடித்தோன்னா, அதனால தான் கிளவி அனுப்பலைன்னா. தாகம் வந்தால் சாணி தண்ணியையே விட மாட்டேங்கிறியே.
அது இவங்க இவங்க இவங்க
இது நான் சொல்கிற கதை இல்லைங்க, ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்கிற கதை.
ஆ யார் உங்கள்கிட்ட மட்டும் தனியாக வந்து சொன்னாரா?
யாருக்குல்ல, அவர் எழுதின புஸ்தகத்தில் இருக்குங்க, அவர் எழுதின புஸ்தகத்தில் இருக்கு.
ஆ இருக்கா? சரி சரி சரி.
எனக்கிட்ட வந்தா சொல்லிட்டு போவார், அவர் எழுதின புத்தகத்தில் இது எழுதியிருக்கிறார்.
ஆ அதானே. ஏன்னா ஏ ஆ
ஆகையினாலே காமத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கக்கூடாதுங்கிறான். அந்த வாய்ப்பை கொடுத்தது யாரு?
ஆ
ஏங்க இவன் யாருங்க வந்து ஒரு பொம்பளை கேட்குறா உன்னை காதலிக்கிறேன்னு, இல்லைடா போடான்னு சொல்ல வேண்டியதானுங்க.
அதானே.
மூக்கை அறுத்து அதை அறுத்து இதை இது தே தேவையில்லாத வேலை. அப்போ ஒரு மன்னனுடைய தங்கையை இந்த மாதிரி மூக்கையும் கையை அறுத்தா அவன் என்ன பண்ணுவான்?
ம்
இவன் செஞ்ச தப்புக்கு அவன் ஒரு தண்டனை கொடுத்தான், தூக்கிட்டு போனான்.
தண்டனை கொடுத்தான்,
ஏதாவது தப்பு பண்ணானா? அவளை தொட்டானா சார்?
சொல்றான்.
தொடலை. ஏன் தொடலை? கொண்டு வந்து வச்சிருக்கணும். அவளா விரும்பினா தொடுவான், இல்லையா பரவாயில்ல போன்னு சொன்னான். அது மட்டும் இல்லை, அவனுக்கு காமம் இல்லைங்க. அந்த இடத்துல கூட கடைசி நேரத்தில் கூட அவனுக்கு ஒரு ஒரு நிலை வந்தது. சண்டை போட்டு உயிரை விடலாம், இல்லைன்னா அவளை தொட்டுட்டு உயிரை விடலாம். அவளை தொட்டாலும் உயிர் போகும், சண்டைக்கு போனாலும் உயிர் போகும்.
சபாஷ்.
தொடுதல் கண்ணின் என்னருங்கூராய் மாய்தி என்றொரு மொழி உண்டு, ஒரு சாபம் இருக்கு. அப்போ அவளை தொடலாம், செத்து போகலாம், இல்லைன்னா சண்டை போட்டு சாகலாம். அவன் எதை சார் முடிவெடுத்தான்? அவளை தொட்டுட்டு சாகலாம்னு நினைச்சானா, சண்டை போட்டு சாகலாம்னு நினைச்சானா? அவனுடைய வீரத்தை மெச்சுறதுக்கு இல்லை, தூக்கிட்டு வந்துட்டான் தூக்கிட்டு வந்துட்டாங்கிறீங்களே, என்ன தூக்கிட்டு வந்துட்டான், என்ன தூக்கிட்டு வந்துட்டான்?
அதானே
நான் கேட்குறேன், அவன் என்ன செஞ்சான்?
என்ன அதானே,
நீ செஞ்ச தப்புக்கு அவன் தண்டனை கொடுத்தான்.
அவ்வளோதான்.
நீ எப்படி அவளோட மூக்க அறுத்த?
ஆ
நான் கல்யாணம் ஆனவம்மா, உன்னை காதலிக்க முடியாது போ சொன்னானா ராமா?
விளையாடினானே.
விளையாடுறான் சார்.
ஆ
<laughs> உங்கள் அண்ணன் வந்து கொடுப்பாரான்னு கேட்குறான். கொடுத்தா அப்போ கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே அர்த்தம். நம்ம ரெண்டு பேரும் ஜாதி வேறையாக இருக்குது, எப்படி பண்ணுற? இது இல்லாமல் பேசணுமா இது? அவள் வந்து உன்னை காதலிக்கிறேங்கிறா, எனக்கு கல்யாணம் ஆகிட்டுமா நீ போ, ஒரே செய்தி முடிஞ்சு போச்சுல்ல, சொல்லலையே அவன்.
அதை விட்டுட்டு அடுத்தது அடுத்தது போயிடு. ஆ
எங்க அவர் மட்டும் விளையாடலாம், ராவணன் விளையாடப்படாத? அவரு இந்த சூப்பனை சூர்பனை அரக்கி, இவன் இவன் அவனே அவள்கிட்ட போய் விளையாடுறான்.
ம்
இவன் அரக்கன் போய் கொஞ்சம் அழகா இருக்கா, விளையாடப்படாதா?
அவன்கிட்ட சபாஷ்
இவன் என்ன பண்ணான் சார்? தூக்கிட்டு போனான். தூக்கிட்டு போய் வச்சு அவளை என்னை காதலிக்கணும்னு கெஞ்சினானே தவிர பலாத்காரம் பண்ணானா?
சபாஷ்.
இல்லை. பிறன் மனை நயத்தை, அதை காமம்ங்கிறது மன்னர். நான் இருக்கேனே சார், ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். எனக்கு எண்பத்தி ரெண்டு வயசு ஆகுது,
அந்த
எண்பத்தி ரெண்டு ஆகுது, முடிஞ்சு போச்சு, எண்பத்தி மூணு ஆரம்பிக்க போகுது.
கம்பி, காங்கிரீட் கம்பி, இந்த காங்கிரீட் கம்பி.
எதுங்க? அதான் அதான் அதாவது எனக்கு ஏன் என் வயசை சொன்னேன்னா, வயசுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைங்க.
ம் ஆ அதுக்கு தான்.
ஏ வீட்டில் மாடியில் ஒரு ரூம் கட்டலாம்னு முடிவு பண்ணேன்.
ஆ ஆ
ஒரு கொத்தனார் வேலை பார்த்துட்டு இருக்கிறார். ஒரு நாள் நான் என்ன பண்ணேன், கடத்தருக்கு போயிட்டேன். கடத்தருக்கு போனேன்னா நேரம் ஆயிடுச்சு.
கடத்தெருவுக்கு போனீங்க.
கடத்தருக்கு போயிட்டு நேரம் ஆயிட்டு ஒரு மணி ஆயிட்டு திரும்பி வர்றதுக்கு. அந்த வேலை பார்த்துட்டு இருந்த கொத்தனார் கீழே இறங்கி வந்து எங்கேயா போனேன் இவ்வளவு நேரம்னு கேட்குறான்.
எனக்கு ஆத்திரமாக போச்சு. நீ ஆயா சொல்லணும் எனக்கு, என்ன கேட்குற? நான் எங்கே போனால் உனக்கு என்ன? இல்லையா மூணு கம்பி வேணுயா, அது இல்லாமல் வேலை நின்று போயிருக்கு. உன் சம்பளம் தான், நீ தான் சம்பளம் கொடுக்க போகிற. வேலையே பார்க்கல காலையிலேருந்து, உன்னை தேடி தேடி பார்க்குறேன் காணும், இப்போ தான் வர்றேன்னா. சரி இப்போ என்ன செய்யணும்? மூணு கம்பி வேணும். டென் எம்எம் கம்பியில் ஒரு மூணு வேணும்.
டென் எம்எம் கம்பி மூணு கம்பி
மூணு கம்பி வேணும். இது மூணை வாங்கி எப்படி தூக்கிட்டு வர்றது? தட்டு ரிக்ஷாவில் போடுறதா, அது என்னென்னமோ யோசனை பண்ணிக்கிட்டு நான் போகிறேன். வந்தது வேற, வேர்த்து ஊற்றுது, மயக்கமாக இருக்கு. போய் அந்த வண்டி டூ வீலர் அதில் போய் அப்படி திரும்பினேன்.
டூ வீலர்
அந்த இடத்துல ஒரு கிழவி, ஒரு எழுபத்தஞ்சி வயசு இருக்கும். ஏங்க நான் என்ன சொல்கிறேன், ஒரு கிழவின்னதுக்கே நீதிபதி இந்த சிரிப்பு சிரிக்கிறீங்களே, இன்னும் சிறு வயசாக இருந்தால் என்ன சிரிப்பு சிரிப்பீங்க நீங்கள்? அது என்ன பண்ணுச்சு, ஐயான்னுது. நான் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி வண்டியை கிட்ட போனேன். என்னம்மா அப்படின்னு. உங்கள் பேச்சுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்னுச்சு. எனக்கு எப்படி இருக்கும் இப்போ கம்பி எப்படிடா வாங்குறது, எப்படி தூக்கிட்டு வர்றது, வெயில் வேர்த்து ஊற்றுதேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற போது இது வந்து உங்கள் பேச்சுனா ரொம்ப பிடிக்கும், ஆடா ஏமா நீ போம்மா அப்படின்ட்டு கிளம்புனேன். டக்குன்னு அந்த அம்மா ஒரு செய்தி சொல்லிச்சு பாருங்க, என்னை விட எங்கள் சித்ராவுக்கு உங்கள் பேச்சுனா உயிருன்னுச்சு.
சித்ரா சூர்பனக.
நான் வண்டி ஆஃப் பண்ணிட்டேன்.
நீங்கள் என்ன ஆஃப் பண்ணிய வண்டியே ஆஃப் ஆயிடுச்சு.
வயசு வயசு எண்பது வயசு என்ன எண்பத்தி ரெண்டு.
ரெண்டு எழுபத்தஞ்சு
ஒரு வசதி இல்லாதவன், ஒரு பெரிய அழகு இல்லாதவன், ஒன்றும் இல்லாதவன், இது எல்லாம் இருக்கிறவன் ராவணன். நம்ம ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணுங்க, அதுக்காக சொல்கிறேன். நான் சொன்னேன், உங்கள் வீடு எங்கம்மா இருக்குன்னு கேட்டேன். அது சொன்னிச்சே, இந்த ஒரு அடையாளம் சொன்னிச்சு, இங்கே போய் அப்படி போய் அப்படி போய் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போகணும்னு சொல்லுது. இதுக்கு அவனுக்கு கம்பி வாங்கிட்டு கொண்டு கொடுக்கணும், வெயில் ஜாஸ்தியாக இருக்குது, எல்லாம் தெரியுது சார், அத்தனையும் தெரியுது. அந்த சித்ராங்கிற பேர் வந்த உடனே நீ பின்னால் உட்காருமான்னு உட்காந்துச்சு, அழைச்சிட்டு போயிட்டேன்.
அந்த ம் ஓகே.
போய் கொண்டு ஐயே இந்த இடையில இடையில இந்த நினைப்பு வருது, போனால் கொத்தனார் திட்டுவார் கொள்வார், அவன் திட்டினா திட்டிட்டு போகிறான் போ, சித்ராவை எப்போ பார்க்க போகிறோம் அப்படின்ட்டுலாம் போய்.
அப்படியே உண்மையை சொல்கிறார் பாருங்க.
ஆ உண்மைன்னா நான் வெக்கம் இல்லாமல் சொல்கிறேன்.
அப்படியே ரொம்ப நான் வெக்கத்தோட கேட்டுக்கிறேன்.
இல்லை இல்லை, நான் அவ்வளோதான் நம்ம சொல்லலாம், அதுக்கு மேலே நம்ம சொல்லலாம். என்ன ஆச்சு, போனேன். போய் அந்த வீட்டுக்கிட்ட போனோடனே அந்த அம்மா ஏறி முன்னாடி போச்சு. நான் பின்னாலேயே போய் பார்க்குறேன், ஒருத்தரை காணும். என்னடா இது?
வீட்டில்
ஆமாம், சித்ரான்னு சொன்னிச்சே, ஒன்றும் இல்லையே அப்படின்ட்டு பார்த்தேன். அது சொன்னிச்சே அந்த அம்மா, உட்காருங்க சார், இந்த சித்ராவை அழைச்சிட்டு வந்துடுறேன் உட்காருங்க. சரின்னு பார்த்துட்டு போகலான்ட்டு உட்காந்து கிட்டக்கிட்ட சித்ரா சித்ரான்னு சத்தம் போட்டுக்கிட்டு உள்ளே போச்சு. போனது அங்கேருந்து அழைச்சிட்டு வருது சார் சித்ராவை. அதால் நடக்க முடியல. இப்படி கையை இப்படி கொடுத்து மெதுவாக தள்ளிட்டு வருது.
கை கை தாங்கலாம், கை தாங்கலாம்.
கை தாங்கலா, மெதுவாக நடக்குது. இதுவே தடுமாத்தம். அதான் இது போய் அதை தாங்கிட்டு வருதுன்னா எப்படி இருக்கும்னு பார்த்துக்கோங்க. கொண்டாந்து நாக்காளிக்கிட்ட கொண்டாந்து உட்கார வச்சா அது உட்கார முடியல, பொத்துன்னு உழுவுது. சொன்னிச்சு, இதான் சித்ரா எங்கள் அக்கானுச்சு. நான் சொன்னேன், நல்லா பண்ணம்மா நீ விடு அப்படின்னு. இருங்க காப்பி சாப்பிட்டு போகலாம். காப்பி இப்பெல்லாம் வேணாம், இதே போதும் விடு, என்ன நான் போகிறேன் அப்படின்னு. டக்குன்னு அந்த சித்ரா சொன்னிச்சு பாருங்க, கொஞ்சம் இருங்க ஐயா, கொஞ்சம் இருங்க ஐயா, எங்கள் அத்தை சென்னையிலேருந்து வந்திருக்கு, அதுக்கும் உங்கள் பேச்சுனா ரொம்ப பிடிக்கும், குளிச்சுக்கிட்டு இருக்கு, இப்போ வந்துருவன்னுது. நீயே போதும்மா, உங்கள் அத்தை வேண்டான்னு. நான் என்ன சொல்கிறேன், எனக்கு வயசு எண்பத்தி ரெண்டு வயசு.
எண்பத்தி ரெண்டு
ஆ ஒரு ஆட்சி இல்லை, அதிகாரம் இல்லை, ஒன்றும் இல்லை. அவன்கிட்ட ஆட்சி இருக்குது, அதிகாரம் இருக்குது, அவன் சொன்னதை கேட்க ஆள் இருக்குது, அவ்வளவு இருக்குது.
ஐம்பது.
இந்த ஆசை அவனுக்கு வந்ததே போய் தப்புங்கிறீங்களே எப்படி? நான் என்ன சொல்ற, ஒரு ராஜா என்ன செய்யணும்? மக்களை நல்லா ஆட்சி செய்யணும். செஞ்சானா இல்லையா?
சரி, ரைட்.
இது என்னடான்னா இது ஒரு சும்மா இடையில உள்ள ஒரு பொழுதுபோக்கு, அவ்வளவுதான். அதுக்கு போய் நீங்கள் இவ்வளோ பெரிய குற்றம்னு சொல்லி சொல்கிறது என்னால் ஒத்துக்க முடியல. அப்படி அவனை ஒரு குற்றம்னு சொன்னீங்கன்னா ஒரு ஊரில் ஐம்பது பேர் இந்த குற்றத்தை